ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். அண்ணன் வந்து மாடுகள் வளர்த்துட்டு இருக்காரு. இது சம்மந்தமாக நமக்கு நிறையா கேள்விகள் இருக்குது, அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க. வணக்கங்க.
அண்ணா உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா. உங்கள் பேர், எந்த ஊர்?
என் பேர் ரவிங்க.
ம்.
நாங்கள் இப்போ தோட்டம், எங்களுடைய தோட்டம் நாங்கள் இருக்கிறது வந்து மிலுப்புநத்தம் வில்லேஜ், திம்மனூருங்கிற ஊர்லிங்க.
ம்.
10 மாடுகளை வச்சு பால் கறந்து ஊற்றிட்டுருக்குறேங்க.
ம். சரி.
ஆவினுக்காக நாங்கள் ஊற்றிட்டுருக்கோம். ஆவின் சொசைட்டியில் ஊற்றிட்டுருக்குறோங்க பால்களை.
ம். ம். எத்தனை ஆண்டுகளாக வளர்த்துட்ருக்கீங்கண்ணா மாடு?
எங்களுக்கு இது எப்படின்னா, நான் கொஞ்ச நாள் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரிங்க.
அப்பா அம்மாவுக்கும் எங்களுக்கு எல்லாம் குலத்தொழிலுமே எங்களை விவசாயம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனிக்கு பின்னாடி இப்போ நாங்கள் வந்த பின்னாடி நான் இப்போ ஒரு 10-30 வருஷமாக இதை பார்த்துட்ருக்கேங்க.
சரிங்க. ம். ம். வளர்த்துட்ருக்கேன்.
இப்போ நாங்கள் இந்த கம்பெனிக்கு போய் நின்ற பின்னாடி இந்த விவசாய தொழிலை பார்த்து விவசாயத்தோடு நாங்கள் மாடு வளர்ப்பும் ஒரு கூடவே இருக்கிறனால இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஆ. ம். சரிங்க. என்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
விவசாயம் இப்போ தோட்டத்தில் வந்து வாழைங்க, வாழை இருக்கிற வாழை, அப்புறம் மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர் பண்ணிக்கிறோங்க.
வாழை. ம்.
அதுதான் எங்களுடைய அப்படியே போயிட்டுருக்குங்க.
ம். என்ன தீவனம் போட்டிருக்கீங்கண்ணா?
தீவனம் மக்காச்சோளம் போடுவாங்க, அப்புறம் சோளம் போடுவோங்க.
மக்காச்சோளம், சோளம்.
மெயினாக மாடுகளுக்கு தீவனத்துக்காக பண்ணிக்கிறதுங்க.
சரிங்கண்ணா. சந்தைக்கு அடிக்கடி போவீங்களா?
சந்தைக்கு நாங்கள் தேவைப்பட்டால் மாடுக்கு தேவைப்பட்டால் வாங்கி, வியாபாரிகள் இப்போ இங்கே இருக்கிற இடத்துக்கே வந்துடுறாங்க.
ம்.
நாங்கள் வாங்கணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணுறாங்க, கொடுத்தாலும் கான்டாக்ட் பண்ணி இங்கேயே வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா நாங்கள் புளியம்பட்டி சந்தை தான் எங்களுக்கு மாட்டு சந்தை, அங்கே போய் நாங்கள் இது பண்ணிக்கலாங்க, போயிட்டு வருவோம்.
போயிட்டு வந்துடுறேன். ம். ம். சரிங்கண்ணா. இது கலப்பு தீவனம் இந்த மாதிரிலாம் என்ன?
கலப்பு தீவனம்னா மாட்டு தீவனம் கலப்பு தீவனம் கொடுக்குறோங்க.
ம். ம்.
அது போக கொஞ்சம் இது இந்த பீர் வச்சுங்கிற மாதிரி நாங்கள் அதோட இது போடுவோங்க.
பீர் வேஸ்ட்டு. ம்.
கலப்பு தீவனம் கொடுத்து அப்புறம் அது போக பசுந்தாள் தீவனம், அது போக வர தட்டில் கொடுக்குறதுலங்க, அதையே கலக்கி அந்த இதாக கொடுப்போங்க.
ம். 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 இது இது தட்டை போட்டு வச்சுருக்கீங்க.
இதுதான் வரத்தட்டுங்க. ஆமாங்க, இதை வரத்தட்டுங்க.
இது என்னதுண்ணா?
அதாவது காட்டில் இதை அப்படி ஸ்டாக் வச்சுக்குவோம்.
ம்.
திடீர்னு மழை கிழ வந்தது, பசுந்தா கிடைக்கல, அறுக்க முடியலன்னா இதை எடுத்து மாடுகள் கொடுத்துங்க.
ம். கிடைக்கும். இது ஆக்சுவலாக என்ன இது?
சோளத்தட்டுங்க, சோளத்தட்டு தாங்க.
சோளத்தட்டை தான். ம். ம்.
ஆமாங்க.
இது இல்லாமல் அந்த கடலக்கொடி இதெல்லாம் போட்டுக்கலாம்ல?
அது கள்ளக்கொடியெல்லாம் போடுவோங்க.
ம்.
இந்த நம்ம ஏரியாவில் வந்து மெயினாக இந்த கள்ளக்கொடி சமாச்சாரம் வெளியில இருந்தால் வாங்கணுங்க.
வாங்கணும்.
இந்த ஏரியாவில் வந்து காட்டு பண்ணி தொல்லை அதிகங்க. அதனால் அது எல்லாம் போட்டு எடுக்கவே முடியறதில்லைங்க.
ஓ சரி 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 சரி.
அதனால் வெளியிருந்து வாங்கலாம். ஆனால் மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கள்ளக்கொடினா நிறைய கொண்டு இது பண்ண முடியும்.
ஆ ஆ
அதனால் சோளத்தட்டு மட்டும் வாங்கிக்கிறேங்க.
ஆ. சோளத்தட்டை மட்டும். சரி
தட்டு ப்ளஸ் மக்காச்சோளம், பசுந்தாள் தான் மக்காச்சோள தட்டுங்க.
சரி. நம்ம எப்படிண்ணா டெய்லி எவ்வளோ பால் இப்போ கறந்துட்டு இருக்கோம்? எத்தனை மாடு?
இப்போ நாங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா 70 லிட்டர் ஊற்றிட்டு இருக்கோங்க சொசைட்டிக்கு.
70 லிட்டரு. எத்தனை மாடு கறக்குதுண்ணா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 9 மாடு கறக்குதுங்க.
9 மாடு.
ஆமாங்க.
ம். இந்த மாடு வாங்குறதுல இந்த மாட்டு வியாபாரி எல்லாம் இருக்காங்க. அவங்க ஒரு சில விதமெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதை பற்றி உங்களுக்கு தெரியுங்களா?
அதை பார்ப்போம். மெயின் இப்போ இந்த மாடு வாங்குறோம்னா இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கும்.
ம்.
இந்த கொம்போட ரகம், இந்த சுழியெல்லாம் பார்ப்பாங்க, பல் பார்ப்பாங்க, இதுக்கு என்ன வயசு இருக்குது, என்ன ஏதுன்னு.
ம். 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 ம்.
அப்போ அது போக மாட்டோட ரோமம் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா இது இந்த வயசு இருக்குது, இத்தனை இத்தனை ஈத்தாயிருக்கு, 3 ஈத்தாயிருக்கு, 2 ஈத்தாயிருக்கு, 4 ஈத்தாயிருக்குன்னு சொல்லி மாட்டை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். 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 கண்டுபிடிச்சிடுவாங்க.
அந்த இதில் வச்சுட்டு இது நம்ம இத்தனை இத்தனை ஈத்தாயிருக்குன்னு நம்ம சொன்னாலும் கூட அவங்க ஒரு கணிப்புலேயே கண்டுபிடிச்சிக்குவாங்க.
கண்டுபிடிச்சிடுவாங்க.
அந்த ஆமாங்க.
இப்போ பல்லு சொல்கிறாங்களாண்ணா, அது எத்தனை பல்லுன்னா எத்தனை வயசு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு இதை கணும்போது 2 பல்லியே சினையாகுங்க.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா 2 பல் இன்னும் நீங்கள் வந்து 7-8 இதுக்கு வச்சு நல்லபடியாக மாடு ஒருத்தரே வச்சுருந்தாலும் கூட நிறைய பேர் இப்போ நாங்களே வளர்த்து நாங்களே வச்சாலும் கூட கடைசி வரைக்கும் 7-8 இதுக்கு வச்சுக்குவோங்க.
ம். ம்.
இல்லைன்னா அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா 6 பல்லு 8 பல்லு அது வரைக்கும் இது பண்ணிக்கலாங்க.
ம். ம்.
மேக்ஸிமம் இப்போ அந்த மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு 8 ஈத்து 10 ஈத்து வரைக்குமே வச்சுக்கலாங்க.
வச்சுக்கலாம். ஆ.
ஆனால் அந்த மாதிரி யாரும் வைக்கிறது இல்லைங்க. நான் பால் ரொம்ப வயசாகும்போது பால் குறையுங்க.
ஆ. குறைஞ்சிரும்.
ஆமாங்க. அப்போ மாற்றிடுவோங்க அப்படியே.
இப்ப 2 பல்லுன்னா எத்தன வயசு?
ஒரு 1.5 வயசு 2 வயசுங்க, 2.5 வயசுங்கன்னு வைங்களேன்.
2 வயசு. 2 1/2 வயசு.
ஆமாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு இதுன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இதில் நல்லா இதாகிக்கும்.
இப்ப இந்த சுழி சொல்றாங்கல்ல, இங்க தானே சுழின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ம்.
இது என்ன சுழிண்ணா அது?
இது அது சுழிய பேர் எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. இந்த மாதிரி சுழி இருந்தால் பாரு இங்கே திமிழ் சுழிம்பாங்க.
ம். ம்.
இங்கே இருந்தால் அது கொஞ்சம் மாடு ஒத்து வராது, பாரு இந்த இடத்துல சென்டராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
அது போக பாத சுழி அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க சிலதெல்லாம்.
ம். பாதத்துல இருக்கும்.
ஆமாங்க.
இங்க இருக்கும்.
அதெல்லாம் இப்போ அதில் ஆமாங்க இல்லை அந்த மாதிரி இந்தந்த இடத்துல இருந்தால் கரெக்டு, இல்லைன்னு நீங்கள் அந்த சுழியில் வாங்கினு இப்போ அந்த மாதிரி இருந்துருச்சுன்னா நானே சேல்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ இது இந்த சுழிங்க, அது போகாது, விலையும் போகாதுங்க, விலை போகாதுங்க.
அந்த இங்க கால்ல இருக்கும். ம். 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 ஆமா, ஆமா.
அதனால் கரெக்டாக சுழி இருந்தால் தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணாலுமே ரெண்டு விலையாக நாம் வாங்கினாலும் இதாகுங்க.
ம். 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 அது நெறைய பார்க்குறாங்க. மாடு வாங்குறவங்க சரி.
ஆமாங்க ஆமாங்க. இன்னும் இதில் இன்னும் அனுபவம் என்னை விட இன்னும் அனுபவத்தில் இருக்கிறவங்க மாட்டை பார்த்தாலே இந்த சொல்லி இது ஆகு ஆகாது அப்படிங்கிற எல்லாமே சொல்லிடுவோம் அப்படிங்க.
ம். ம். இந்த பாட சுழின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது எங்க இருக்கு?
பாத சொல்லிடுங்க.
பாட சுழின்னு. ஆ.
ஆமாங்க. அது காலில் இது பண்ணுவாங்க, இதை பற்றி பார்ப்பாங்க.
கால்ல தான் பார்ப்பாங்க. ம். ம்.
அது மேக்ஸிமம் அந்த சொல்லியில் கூட எனக்கு அனுபவம் பத்தாதுங்க.
ம். ம்.
அது நிறைய விவசாயத்தில் ரொம்ப இருக்கும், ஸோ கரெக்டாக பார்த்து சொல்லிடுவோம் அப்படிங்க.
இருக்கு. நெறைய இருக்கு. ம். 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 இப்ப ஏதாவது மாட்டுக்கு ஏதாவது உடம்பு சரியில்ல.
அதுக்கு என்ன டாக்டர் இருக்காப்பிள்ளைங்க.
டாக்டரு.
நாங்கள் பக்கத்துலேயே கவர்மெண்ட்டு டிஸ்பென்சரி இருக்குது.
ம். ம்.
அங்கே போய் அதாவது நடக்கிற கண்டிஷனில் இருந்தால் நாங்களே பிடிச்சிட்டு போய் பார்த்துக்கோங்க.
ம்.
இல்லை நடக்க முடியாது, ரொம்ப மாடு ரொம்ப சிவியராக இருக்குன்னா கூப்பிட்டா டாக்டர் வருவாருங்க.
வருவாங்க.
வந்து இங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் மேக்ஸிமம் ஓரளவுக்கு இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்குள்ளேயே டிஸ்பென்சரி இருக்குதுங்க மாடுகளுக்கு.
ம். ம். ம்.
அதனால் வந்துக்குவாப்புலைங்க. அப்புறம் மேக்ஸிமம் பக்கத்துலேயே எல்லாம் இப்போ இவர் கம்பவுண்டரில் இருக்கார்.
ம். ம்.
சின்ன சின்ன பிரச்சனைனா அவங்க வந்து பார்த்து மெடிசன் கொடுத்துருவாப்பிள்ளைங்க.
வந்து ம். இப்ப பாலு ஆவினுக்கு தான் குடுத்துட்டுருக்கீங்களா?
ஆவினுக்கு தான் கொடுக்குறாங்க.
என்ன லிட்டர் என்ன ரேட்டு போயிட்டு?
இப்போ லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 33 ரூபா 35 ரூபா கிடைக்குதுங்க.
அவ்வளோதாங்க.
ப்ளஸ் ஒரு 3 ரூபா எங்களுக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எங்களுக்கு ஒரு 3 ரூபா இன்சென்டிவ் கொடுக்குறாங்க.
ஆ கொஞ்சம் இன்சென்டிவ் ம்.
ஆமாங்க.
ம்.
ஒரு 35 36 வரைக்கும் கிடைக்குதுங்க எங்களுக்கு.
ம். அது வந்து பால் விலைய வந்து அப்படியே கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆனால் இது கணக்கு பார்த்தா விவசாயத்துக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகிறதில்ல.
ஒரு 1 லிட்டர்.
ஏன்னா அதுக்கு தேவையான இது போடக்கூடிய முட்டை விலை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குங்க.
ஆமாங்க. ஆமாமா.
அதுதான் கொஞ்சம் எங்களுக்கு இதாகுதுங்க.
ம். ஏன்னா 1 லிட்டர் தண்ணி வந்து ரூ. 20 வித்துட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க. ஒரு லிட்டர் தண்ணி 20 25க்கு நாங்கள் பாலுக்கு இவ்வளவும் செஞ்சு நாங்கள் பார்த்து வேலை செஞ்சு காலையில் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் எந்திரிச்சு பண்ணி எல்லாம் பண்ணி 35ங்கிறது குறைவு தான்.
ம். ஆமா. ம். ம். ஆமா.
ஆனால் அதே நீங்கள் எல்லாருமே நீங்கள் கிராமத்துலேருந்து டவுனில் இருக்கிற பார்த்தீங்கன்னா 50 ரூபா 60 ரூபா கொடுத்து வாங்குவீங்க.
ம். ம்.
ஆனால் இடையில பார்த்தீங்கன்னா இவ்வளவு நிறைய இதில் நடந்துக்குதுங்க.
தாண்டி வருது. ம்.
எங்களுக்கு அந்த இது கிடைக்கிறது இல்லைங்க. உற்பத்தியாளருக்கு அது கிடைக்கிறது இல்லைன்னு வைங்களேன்.
ம். ம். பொதுவா விவசாயத்த பொறுத்த வரைக்குமே விளை பொருள வந்து நம்ம விலை நிர்ணயிக்க முடியறதில்ல.
முன்னேறது இல்லைங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விலை பொருட்களாக பாருங்க, வாழையை பாருங்க, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா கிலோ 40க்கு போகுதுங்க.
நம்ம நிர்ணயிக்க முடியாது. ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா கிலோ 20க்கு வந்துடுதுங்க. ஆனால் அது செலவு மற்ற எல்லாம் முட்டை அதை தான். அதை சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது விலை நிர்ணயம் ஒரு கவர்மெண்ட் ஒரு ஸ்டேபிள் பண்ணி இதுக்கு இந்த ரேஞ்ச் இதுக்காக குறைக்கூட. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 ரூபாய்க்குங்கிறாங்க, ஒரு நாளைக்கு 10 கிலோ விற்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்க.
ஆமா, ஆமா.
அந்த விலை நிர்ணயம் வந்து அரசு பார்த்து ஏதோ கொஞ்சம் எங்களுக்கு இது பண்ண விவசாயிகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம், ம். சரி, இப்போ இந்த உருளைக்கிழங்கு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது எதுக்காக நான்
இப்போ அதாவது தீவனமெல்லாம் குறைவாக இருக்கிறனாலங்க அதை கொஞ்சம் ஒரு நேரம் அதை கட் பண்ணி கொடுத்து அந்த பசுந்தாள் தீவனம் குறைஞ்சி போச்சு, எல்லாம் மழை இல்லாதனால போயிட்டு போச்சுங்கிறனாலங்க அதை ஒரு நேரம் தீவனமாக கொடுக்குறதுங்க.
ம். ம். ம், ம், ம்.
அதுக்காக தாங்க.
அது சாப்பிடும் நல்லா.
சாப்பிடுங்க.
ம்.
அதாவது பெருசாக கொடுத்தோம்னா மாடு இறந்துருங்க.
ஆ.
நாங்கள் அதை சின்னதாக கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு கொடுக்கணும், சுத்தமாக கழுவி கொடுக்கணும்.
கழுவி குடுக்கணும். ம்.
பெருசாக கொடுத்தோன்னா இப்போ தொண்டையில் மாட்டி இறந்துருங்க மாடுங்க.
ம், ம்.
அதனால் அதுக்கு பக்குவமாக அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு தான் கொடுக்க முடியும். அது எதுக்காக கொடுக்குறோன்னா இன்றைக்கி தீவன பயிர் பற்றாக்குறை இருக்கிறனால அதெல்லாம் செய்கிறாங்க.
ம். கலப்பு தீவனம் நீங்களே ரெடி பண்ணிக்கிறீங்களா? வெளியில வாங்கிக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க, அதை வெளியில் தான் வாங்குவாங்க, நாங்கள் தயாரிக்கிறது இல்லைங்க.
வாங்கிக்கிறீங்க. ம்.
எல்லாமே கம்பெனிக்கு நிறைய தயார் பண்ணி கொடுக்குறேன்.
நம்ம தயார் பண்ணா கம்மியா வருமா?
இல்லைங்க, கம்மியாகிறத விட அது கொஞ்சம் ப்ராடக்ட் காசு எச்சா வருங்க. அது கொஞ்சமாக தயாரித்தா கட்டுப்படி ஆகாதுங்க.
ம்.
அவங்க லாட்டாக தயாரிக்கிறதுனால கட்டுப்படி ஆகுதுங்க.
பெருசான ம்.
நம்மளுக்கு தயாரிச்சோன்னா அது கட்டுப்படி ஆகாதுங்க.
ம்.
அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், மக்காச்சோளம் இது வேணால் அரைச்சி கொண்டு வந்து போட்டுக்குவோங்க. நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மக்காச்சோளம் வந்து தனியாக அரைச்சி வந்து போட்டுக்குவோங்க.
அரைச்சு வந்து
பருத்தி கொட்டை வாங்கிட்டு வந்து பருத்தி கொட்டையும் மக்காச்சோளம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்குவோங்க.
உப்பு கட்டி இதெல்லாம் குடுப்பாங்களா மாட்டுக்கு?
உப்பு இல்லைங்க, சொசைட்டிலேயே எங்களுக்கு அந்த உப்பு இது கொடுக்குறாங்க.
குடுத்துர்றாங்க. ம்.
அது கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தலையில் போட்டுக்கலாங்க.
ம்.
அது கொஞ்சம் மாடுகளும் நல்லாயிருக்கும், செனை பிடிக்கிற தன்மை இதெல்லாமே கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும்.
உண்ணி பிரச்சனைக்கெல்லாம் என்னென்ன பண்ணலாம்?
உனி பிரச்சனையும் ஒருக்கா வருங்க, இருக்குது.
இருக்கு. ம், ம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப முடியலைன்னா அதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவோம். மேக்ஸிமம் அதுக்கு மருந்து இருக்குங்க. அதையெல்லாம் மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னா ஓரளவுக்கு கொட்டிடுங்க.
ஒரு மாட்டுக்கு வந்தா எல்லா மாட்டுக்கும் வந்துரும்.
எல்லா மாட்டுக்கும் வருங்க.
ம்.
அது எப்படி இருக்குங்க. அது நாங்கள் அப்பப்போ சுத்தமாக வச்சுருந்தா தெரியாதுங்க.
ம்.
ஆனால் வந்தாச்சுன்னா வந்துருங்க.
சரி, சரிங்க.
அதனால் அதை நாங்கள் அப்பப்போ மெடிசனாக ஸ்ப்ரே மாட்டு மேலேயே ஸ்ப்ரே கொடுத்தோன்னு வைங்க, ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிக்கும்.
ம், ம். ம். மாடு இருக்கனால நீங்க எங்கேயும் வெளியில போறது, வர்றது அந்த வேலை இருக்கும். இருந்துட்டே இருக்கனால.
இருந்தாலும் அது வேணால் மெயினுங்க. மாடு வச்சிருக்கிற அத்தனை விவசாயிகளுமே ஒரு நல்லது கெட்டது போனோம்னா அப்படியே அடிச்சு பிடிச்சி வந்து சேரணுங்க.
<laughs> ஆ. எங்கேயும்
ஏன்னா 4 மணிக்குள்ளே வந்து பால் கறக்கிற டைம் வந்தே ஆகணும்.
வந்தே ஆகணும்.
ஏன்னா இது மற்ற ப்ரொடக்ஷன் மாதிரி இன்றைக்கி எல்லாம் வேலை ஆளுகளை லீவாக கேட்ட சாத்து இன்றைக்கி லீவ் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி விட முடியாதுங்க.
ம். ம்.
இது எசென்சியல் சர்வீஸ் மாதிரி 24 ஹவர்ஸ் செஞ்சே தான் ஆகணுங்க. இது நிறுத்தணும்னா மாடு நாளைக்கு அடுத்து கெட்டு போயிருங்க.
செஞ்சேதான்.
இன்றைக்கி பால் கறக்க வேண்டிய டைம் பால் கறக்காம விட்டுட்டோம்னு வச்சுங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா மடி கட்டி மடி நோய் வந்துருங்க.
ம். வடிகட்டி.
மாடுக்கும் எஃபெக்ட், எங்களுக்கும் பிரச்சனைங்க.
ம்.
அதனால் நீங்கள் அந்த டைமுக்கு நீங்கள் எந்த ஜோலிக்கு போயிருந்தாலும் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாலும் அந்த டைமுக்கு வந்து பால் கறந்தே ஆகணுங்க. இல்லைன்னா அதுக்கு வேறு சப்ஸ்டியூட்டாக வேறு ஆள் வச்சுக்கணுங்க.
கறந்தே ஆகணும். ம்.
அது வேணால் எங்களுக்கு முக்கியங்க. பால் மாடு வச்சிருக்கிறோம் எங்கேயும் ஒரு நல்லதுக்கு போகணும்னா சிரமம்.
<laughs>
அந்த டைமுக்கு வந்தாகணுங்க.
ம். கன்றெல்லாம் வெளியில மேய்ச்சலுக்கு விட்டுருவீங்களா? மாடு கன்னெல்லாம்?
மாடு கண்ணுக்கு மேக்ஸிமம் பக்கத்துலேயே தோட்டத்துக்குள்ள கட்டிடுவோங்க.
கட்டிருங்க.
பறிப்பெல்லாம் அங்கே கட்டியிருக்கிறோங்க, அந்த மாதிரி கட்டிடுவோங்க.
ம், ம்.
அப்புறம் ஓரளவுக்கு பெருசான இந்த பொட்டை கண்ணுகளாக இருந்தால் நம்ம மாட்டுக்காக வச்சுக்குவோம்.
ம்.
அப்புறம் கிடாரியாக இருந்தால் இல்லை இது காலக்கண்ணுகளாக இருந்தால் சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
சேல்ஸ் பண்ணிடுங்க. ம். சரி, நான் நிறையா தகவல் சொன்னீங்க. ரொம்ப பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இன்னும் என்னமோ நம்மளோட அனுபவசாலிகள் நிறைய இருக்காங்க. நீங்கள் அவங்களையும் பார்த்து என்ன வேணால் கேட்டுக்கலாங்க.
<laughs> இல்லை. <laughs> சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நிறையா தகவல் சொன்னீங்க.
நன்றிங்க.
உங்கள் நம்பர், கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துங்க 9944978179. Thank you.
சரி, தேங்க்யூண்ணா.
Thank you.
Hi friends, இன்றைக்கி வந்து மாடு வளர்ப்பு பற்றிய சிறப்பான தகவல்கள் அண்ணன் சொன்னார். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மடி சுத்தம் பண்ணிடுவானுங்க.
ம், ம்.
மிஷின் ஆன் பண்ணு.
நான் பண்ணிட்டு வரேன், நீ.
கொண்டாந்து கூட. ஏன்னா இது மாற்றிட்டு இருக்க முடியாது. ட்ராலி டைப், இதில் ரெண்டு டைப் இருக்குங்க பால் மிஷினில்.
ஆ.
ம்.
Trolley type, fixed type.
ஆ ஆ.
இது நாங்கள் ஃபிக்ஸட் டைப்பு இருக்கிறதுக்கு நம்ம ட்ராலி டைப் இருந்தால் மாடு இருக்கிறதுக்கு ட்ராலி டைப்பு இல்லை.
ம்.
ம் தள்ளி.
சொல்லுங்கள் சொல்லவா?
ஆ.
இது வந்து மாடு பால் கறக்கிற மிஷினுங்க.
சரி.
இப்போ கையில் கறந்து கொஞ்சம் சிரமங்கிறதுக்காக இந்த மிஷின்லாம் வந்துருச்சுங்க இப்போ அட்வான்ஸாக. இந்த மிஷின் இருக்கிறனால கொஞ்சம் கறக்கிற வேலையே சுலபம் முடியுதுங்க. மாடுகளுக்கு பிரச்சனை இல்லைங்க, டக்குன்னு கறந்துக்கலாம். நாங்களும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் குறையும். அதுக்காக தான் கறக்கும் போது மடி கழுவிடுவாங்க சுத்தமாக.
ஆ ஆ. எதுவும் பாக்டீரியா வராமல் இருக்கிறதுக்காக.
ஆமாங்க, அவ்வளோதாங்க. இப்போ மாட்டியாச்சுன்னா அது பாட்டுக்கு இப்போ டேங்க் வந்துடுங்க. பால் முடிஞ்சுன்னா எங்களுக்கு தெரியுங்க.
ஆ.
டியூப்பில் பால் வராது.
ஓ.
அதை பார்த்து தள்ளிட வேண்டியதான்.
நம்ம கையில் கறக்கிறத விட இது ரொம்ப வேகமாக.
ஆமாம், பாருங்க, இந்த மாட்டி விட்டாச்சுன்னா வேகமாகவும் கொஞ்சம் நம்மளுக்கு சிரமம் இருக்காது, மாடுகளுக்கும் சீக்கிரம் கறந்த மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ. ஓ. பெயின் எல்லாம் ஆகாதுங்க மாட்டுக்கு.
என்ன பெயின் நல்லா ஆகாது. இது வேக்கம் தானுங்க.
ஓ.
கரண்ட்டுன்னா டைரெக்டாக கரண்ட்டில் கறக்குறாங்க, கரண்ட்டில் கறக்குறான்னு சொல்லிடுவாங்க. கரண்ட்டில் இல்லைங்க.
சரிங்க.
கம்ப்ரஸர் ஓடுது, வேக்கம் கம்ப்ரஸரு. இந்த வேக்கம் யார் வேக்கம் மூலியமாக சக்ஸ் பண்ணி இழுக்குது.
ஆ.
இது எவ்வளோண்ணா வருது இந்த மிஷின்னு?
இது 45,000 வருதுங்க. கொஞ்சம் இழுத்து பிடிச்சாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பாலெல்லாம் வந்துடும்.
ம்.
இருங்க, நான் வரேங்க. ஆ, என்ன சொன்னீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பால் நிற்கிறது வந்து இப்போ இழுத்து பிடிச்சோம்னு வைங்க, எல்லா பாலும் வந்துடும்.
ஆ.
அதுக்காக.
ஓ. அதனால தான் இழுத்து பிடிக்கிறீங்க.
ஆமாங்க, கொஞ்சம் நிற்கிங்க இல்லைன்னா.
அது எப்படி உங்களுக்கு அளவு தெரியுங்களாண்ணா? இவ்வளோதான் வருதுன்னு?
அவ்வளோ பாருங்க, பால் நின்றும் பாருங்க. அப்புறம் அந்த இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி.
ஓ, அவ்வளோதான். ஓ, அவ்வளோதான்.
பாவம் அதுதான் வேலை.
ஒரு மூட்டை எவ்வளோங்க?
ஒரு மூட்டை 150 200 ரூபாய்க்கு கூட வருங்க.
200ரூவா.
ம்.
ஒரு மூட்டையில் எத்தனை கிலோ இருக்குங்க?
ஒரு மூட்டையில் 40 கிலோ பக்கமாக வருங்க நினைக்கிறேன்.
40 கிலோ.
ம்.
ம். ஒரு மாட்டுக்கு 5 கிலோ.
ஆ, வைக்கலாங்க.
ம். ஒரு நாளைக்கு 5 கிலோ வைக்கலாமா?
ம். 2 டைம் வைக்கிறோம், வைக்கலாங்க.
இது ஒரு மாட்டுக்குங்களா?
இல்லை இல்லைங்க, இது 2 மாட்டுக்கு மேலே வைப்பாங்க.
ஆ, 2 மாட்டுக்கு வரும்.
ஆ, பெருசு பெருசாக இருக்குங்களா, அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க.
ம்.
இன்னும் கழுவி மாட்டுக்கு தகுந்த மாதிரி கூடையில் போட்டு அளவாக கழுவணுங்க.
சரி சரி. ம் ம். இதுக்கப்புறம் கழுவணும். ம் ம்
கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுத்துட்றீங்க எப்படியோ மாட்டுக்கு.
இல்லை, அது நடந்தே ஆகணுங்க, வேறு வழியே இல்லை.
ஏய்.
ஏ குட்டி மாட்டி ஒன் பை ஒன்னா நீங்கள் அவுத்து விட்டப்பறம் அதே வந்து நின்றுக்குங்க.
ஓ, அது தெரியும் இல்லைங்களா?
ஆனால் இது கொஞ்சம் பயப்படுது இந்த மாடு.
ஆ,
ம்.
இது லாங்காமல் நின்றுக்குங்க. ஒரு ஒரு மாடு பயப்படுங்க.
அது கொஞ்சம் பயப்படல முன்னாடி இருந்தது.
ஆமாம், அந்த மாடு பயப்படுது, இது கொஞ்சம் பயப்படுங்க. ஏமாந்து உதச்சிருக்குது.
நீங்க முன்னாடி.